சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் சாக்கிய நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது, வார்கொண்ட வனமுலையார் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட சாக்கிய நாயனார் திருச்சங்கமங்கை அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து கல்வி கல்விகள்ல ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காரு. பெரிய படிப்பாளியா இருந்ததுனால ரொம்ப யோசனை பண்ணியிருக்காரு. என்னன்னு தெரியுமா? என்னடா அடுத்தடுத்து பிறப்பு இறப்பு மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்க, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா, என்ன செஞ்சு இதை நிறுத்தலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருக்காரு. உயிர்கள் கிட்ட ரொம்ப அன்புடையவரா இருந்திருக்காரு. எந்த உயிருக்குனாலும் சரி அந்த உயிருக்கு அன்பும் அருளும் உடையவரா இருந்திருக்காரு. ஆனாலும் பிறப்பு இறப்பை பத்தி அவருக்கு ஒரு புரிதல் இல்லாம இருந்திருக்கு. இதை எப்படியாவது இந்த நோயை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி போயிட்டாராம். காஞ்சிபுரத்துல போய் வந்து பௌத்த சமயத்துல சேர்ந்துட்டாரு. அந்த சமயத்துல சேர்ந்து அங்க என்னடா இந்த பிறப்பு இறப்பு நோயை தீர்க்க என்ன வழிமுறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமய கொள்கைகள் எல்லாம் நல்லா படிச்சிருக்காரு. ஆனாலும் அவருக்கு ஒரு விஷயம் வந்து சரியா மனசுக்கு படல. அது என்ன அப்படின்னு சொன்னா, மற்ற சமயங்கள்ல வந்து நம்ம செஞ்ச வினைகள் வந்து நம்மள தானாவே வந்து சேரும் அப்படின்னு இருக்கு. அது வந்து அவருக்கு வந்து சரியா படல. அதாவது வினைகள் வந்து ஜடப்பொருள். நம்ம யூடியூப் சேனல்லையே வந்து பாத்தீங்கன்னா சைவ சித்தாந்த கருத்துக்கள் அடங்கிய சைவ சித்தாந்த வீடியோக்களும் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. போன வீடியோல கூட முப்பொருள் உண்மையை நம்ம வந்து பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா நமக்கு நல்லாவே விளங்கும். என்ன அப்படின்னா, பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல பசு பாசம் அனாதி அப்படின்னு திருமூலர் வந்து சொல்லியிருக்காரு. அதுல என்ன விஷயம் அப்படின்னா, இறைவன் வந்து எப்படி அனாதி பொருளோ அதே மாதிரி உயிர்களும் அனாதி பொருள். அனாதினா ஆதியும் அந்தமும் அற்றது. அதே மாதிரி பாசமும் வந்து அனாதி பொருள் அப்படின்னு பார்த்தோம். பாசத்துல மூன்று வகை, ஆணவம், கண்மம், மாயை இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து இந்த பாசம் வந்து ஒரு அசித்து பொருள். அசித்து பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதுக்கு வந்து அறிவு கிடையாது, ஜட பொருள். அப்போ எப்படி ஒரு ஜட பொருள் வந்து தன்னால ஒரு மனிதனை வந்து சேரும்? சேர முடியாது இல்லைங்களா? அத வந்து அவரு யோசனை பண்ணாரு. அப்போ வந்து அவருக்கு அந்த சமய கருத்துக்கள் வந்து சரியாக மனசுக்கு ஒப்பவில்லை.
சைவ சமயத்துலதான் இந்த கருத்துக்கள் இருக்கு. அப்போ அப்படி ஒரு வினை இருக்கு. நம்ம வந்து ஒரு வினை செய்யறோங்க, அது நல்வினையா இருக்கட்டும் தீவினையா இருக்கட்டும், எந்த ஒரு வினையானாலும் இருந்தாலும் சரி, அந்த வினை நம்ம வந்து சேரணும் அப்படின்னா அந்த வினை வந்து தன்னால நம்மள வந்து சேராது. ஏன்னா அது வந்து ஜட பொருள், அதுக்கு அறிவு கிடையாது, அது நம்ம கிட்ட தன்னால வந்து சேராது. அப்போ நமக்கு அறிவு இருக்குல்ல, உயிர்களுக்கு அறிவு இருக்குல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய அறிவு வந்து சிற்றறிவு. நம்மளோட அறிவுக்கு எட்-, எட்டுனபடி நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் சொல்லுங்க? நல்வினைக்கு என்னென்னலாம் கிடைக்குமோ அந்தந்த புண்ணியத்தெல்லாம் முதல்ல எடுத்துக்கிட்டே இருப்போம், அப்படிதானே? அப்போ கடைசி என்ன ஆகும்? தீவினைக்கு என்னென்னலாம் நம்ம அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிக்கணும். அதனால நமக்கு அந்த பக்குவம் கிடையாது, நம்மளால நம்ம வினைய கூட்டு வச்சு நமக்கு வைக்க முடியாது. அப்போ அந்த வினைகளை வந்து நமக்கு கூட்டுவிப்பவன் யாரு? மேலான பரம்பொருளாகிய அந்த சிவபெருமான் தான் அந்த வினையை நமக்கு கூட்டுவிக்கார். இத வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு யாரு? நம்மோட சாக்கிய நாயனார். புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாருன்னா, இனி நம்ம சைவ சமயத்துல இருக்கதான் முறை நினைச்சாரு. இருந்தாலுமே அவர் என்ன சமயத்துல இருக்காருன்னு சொன்னேன், பௌத்த சமயத்துல இருந்தாரு இல்லையா? அந்த கோலம் எதையுமே அவர் மாத்தவே இல்லையா. இருந்தாலும் சிவபெருமான் மேல அலாதி அன்போடு இருந்திருக்காரு. என்னடா நம்ம இந்த சமயத்துலதான் போய் சேர்ந்திருக்கன் போலேன்னு மனசுல பிரியப்பட்டுட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் வந்து ஒரு வெட்ட வெளியில அப்படியே போயிட்டே இருந்திருக்காருங்க. அப்ப என்னாச்சு தெரியுமா? அதான் சொல்றேன், நம்ம வந்து சிவபெருமானை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேங்க, அவரு நம்மளை பார்த்து நூறு அடி இறங்கி வருவாருங்க. சிவனை வந்து நம்ம மனசுல நினைச்சாலே போதுங்க. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அதனால அவரை நம்ம வந்து மனசுல நினைச்சாலே போதும், நம்ம கிட்ட தன்னால ஓடி வருவாரு. வெளியில போய்கிட்டு இருந்திருக்காரு. அங்க ஒரு சிவலிங்கத்தை பார்த்திருக்காரு. பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலையா. என்னடா நம்ம சிவபெருமான வணங்கணும் வணங்கணும்னு நினைச்சோமே, அவரே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே அவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நீங்களே நினைச்சு பாருங்க, நமக்கு ஒரு மனுஷன்னா ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்படுதோம். அவங்கள திடீர்னு பார்க்கணும்னா நமக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும். கையும் ஓடாது காலும் ஓடாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி அவருக்கு யார பிடிச்சிருக்கு? சிவபெருமான பிடிச்சிருக்கு. அதனால அவருக்கு வந்து அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே கையும் ஓடலையாம் காலும் ஓடலையாம். இப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம பத பதச்சு நின்னு சந்தோஷப்பட்டிருக்காரு. அந்த நேரம் அவருக்கு ஏதாவது ஒரு பூஜை பண்ணணுமே அப்படின்னு மனசுல நினைச்சிருக்காரு. பூஜை பண்றதுக்கு தேடும் போது அங்க வெட்ட வெளியில ஏதாவது இருக்குமாங்க? எதுவுமே இல்ல. வெட்ட வெளியில ஒண்ணும் இல்ல, கல்லு மட்டும் கிடந்திருக்கு. உடனே என்ன பண்ணார் தெரியுமா? கல்லை எடுத்து சிவபெருமான் மேல எரிஞ்சிருக்காரு. எரிஞ்சிட்டு சரி இன்னைக்கு நான் உனக்கு பூஜை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சிவபெருமான வணங்கிட்டு போயிருக்காராம். என்ன பண்ணி சிவபெருமான வணங்கியிருக்காரு பாத்தீங்களாங்க? கல்லை எடுத்து எரிஞ்சிருக்காரு. எவ்வளவு பெரிய அன்பு! அப்ப நம்மளும் எரியலாமா அப்படின்னு கேக்குறீங்களா? நினைக்க கூட செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல எந்த பொருளும் இல்ல, பூஜைக்கு உகந்த மலரோ எதுவுமே இல்ல. அவருக்கு மனசுல சிவபெருமான பார்க்கணுங்க எண்ணம் அதிகமா இருந்திருக்கு. அவரை பார்த்த உடனே என்னடா செய்வோம்னு நினைச்சு உடனே கல்லை எடுத்து எரிஞ்சிருக்காரு. அதுவும் சிவபெருமானுடைய அருள் தான் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்படி அவரு கல்லை எடுத்து எரிஞ்சு எரிஞ்ச உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலையா. சரி இன்னைக்கு நம்ம சிவபெருமான வழிபட்டு வணங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நிம்மதியா போயிருக்காரு. சிவபெருமான் எப்படிப்பட்டவர் பாத்தீங்களாங்க? அவர் வந்து கண்ணப்பர் வந்து என்ன பண்ணாரு? கண்ணப்ப நாயனார் புராணம் இதுக்கு முன்னாடியே இருக்கு, போய் பாருங்க. அவர் பண்ணதையும் பொறுத்தாரு, இவர் பண்ணதையும் பொறுத்தாரு. எவ்வளவு பொறுமைசாலின்னு பாத்தீங்களாங்க. சிவபெருமான் வந்து எப்படிப்பட்டவர் பாத்தீங்களாங்க. அவர் வந்து யார் வந்து என்ன படைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கவே மாட்டாரு. நம்ம வந்து சிவபெருமானுக்கு சக்கரை பொங்கலை படைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேங்க. அந்த சக்கரை பொங்கல்ல வெல்லம் நிறைய போட்டிருக்கா, முந்திரி பருப்பு நிறைய போட்டிருக்கா, அதுக்கப்புறம் அதுல வந்து நெய் நிறைய விட்டுருக்கா அப்படின்லாம் அவர் பார்க்கவே மாட்டாரு. கவலையே படாதீங்க. அந்த சக்கரை பொங்கலை நம்ம எவ்வளவு தூரம் அவருக்கு படைக்கணுங்க அன்பால நம்ம படைப்போம் பாத்தீங்களாங்க. நம்மளுடைய அன்பை தான் அவரு பார்க்காரு. என்னத்தை பார்க்காரு அவரு? அவருக்கு என்ன வேணும் நம்மகிட்ட இருந்து? அன்பு, தூய்மையான அன்பை மட்டும்தான் வந்து நம்மோட சிவபெருமான் வந்து எதிர்பார்க்காரு. அதை தவிர அவர் வந்து வேற எதையுமே நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கல. அப்போ நம்ம வந்து என் நெய் இருக்கு வீட்டுல, நெய்யை விடாம வெல்லம் போடாம சக்கரை பொங்கல் வச்சு கொடுக்கலாமான்னா அப்படி பண்ணக்கூடாது. சிலருக்கு வந்து வசதி இல்லாம இருக்கும், வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம இருக்கும். எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரிங்க, பரவாயில்ல, விட்டுருங்க. அதெல்லாம் நினைச்சு யாருமே கவலைப்படாதீங்க. எனக்கு வசதி வாய்ப்பு இல்லையே, வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லையே நினைக்காதீங்க. மனசார நம்மளுடைய அன்பால் அவருக்கு என்ன செஞ்சு வச்சாலும் சரிங்க, அவர் கட்டாயமா அதை ஏத்துப்பாரு, நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைப்பாரு. அப்படிப்பட்டவர் தான் நம்மோட சிவபெருமான். அதனால அவரு கள்ளத்துக்கு எரிஞ்சாருன்னு சொன்னா எரிஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. போன உடனே அவருக்கு சந்தோஷம். மறுநாள் எப்படா வரும், நாளைக்கும் அதே வழியா போய் நம்ம கல்லை விட்டு எரியணுமே அவரு நினைச்சிட்டு இருந்திருக்காரு. பொழுது விடிஞ்சிருக்கு, வேகமா வந்திருக்காரு. வந்து அதே மாதிரி கல்லை விட்டு எரிஞ்சிருக்காரு. எரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடி அவர் வந்து பௌத்த சமயத்துல இருந்திருக்காருல, அவர் பௌத்த சமயத்துல இருந்தாரு, அந்த கோலத்தை மாத்தினாரா அப்படின்னா இல்லைங்க, கிடையவே கிடையாது. அவரு அந்த கோலத்திலேயே இருந்திருக்காரு. இந்த நம்மளுடைய சிவபெருமானை வணங்கக்கூடிய அந்த நெறிக்கு அவரு வரவே இல்லை. மனசால மட்டும்தான் சிவபெருமான் மேல அன்பா இருந்தாரே ஒழிய புறக்கோலம் எதையுமே அவரு புனையவே இல்லை. அப்போ நமக்கும் வேண்டாமா புறக்கோலம் அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. நம்மளும் நாயன்மார்களும் ஒண்ணு கிடையவே கிடையாது. அவங்க முக்தி அடையக்கூடிய சூழ்நிலை, பிறவியோட கடைசி நிலையில இருக்காங்க. அவங்க வந்து சிவபெருமானை பார்த்த உடனே உள்ள முருகி பதபதச்சுதான் செய்வாங்க. அவங்களையும் நம்மளையும் ஒப்பிடவே கூடாது. அதனால அவரு மறுநாளும் வந்து என்ன பண்ணாருன்னா கல்லை விட்டு எரிஞ்சிருக்காரு. எரிஞ்சிட்டு ஆஹ் இன்னைக்கு பூஜை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பௌத்த சமய உடையிலேயே இருந்து அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிருக்காரு. இப்படியே தொடர்ச்சியா பண்ணிட்டே இருந்திருக்காரு பாருங்க. ஒரு நாள் என்ன இருக்கு தெரியுமா? சிவலிங்கத்து மேல கல்லை விட்டு எரியாம சாப்பிட உட்கார்ந்துட்டாராம். உட்கார்ந்த உடனே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஐயோ இன்னைக்கு நம்ம சிவபெருமானுக்கு பூஜை பண்ணாம, அவருக்கு அதுதானங்க பூஜை, என்ன நமக்கு ஆயிரம் பூஜை இருக்கலாம், அவருக்கு என்ன பூஜை, கல்லை விட்டு எரியுது தானே, இன்னைக்கு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணாம நம்ம வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு சாப்பாடை கூட அப்படியே விட்டுட்டு வேகமா ஓடி வந்திருக்காரு. அந்த வெட்ட வெளிக்கு வந்துட்டு அந்த சிவபெருமான் மேல கல்லை எடுத்து எரியலாம் அப்படின்னு நினைச்சாரு பாத்தீங்களாங்க. அந்த நேரம் சும்மா இருப்பாராங்க நம்மோட சிவபெருமான். வானத்துல தோன்றிட்டாரு. யாரோட? அவர் என்னைக்கு தனியா வந்தாரு? உமையொரு பாகனா இருக்கக்கூடியவர் இல்லையா, அவரு அம்மைய கூட்டிட்டு வந்துட்டாரு. இத பாத்துட்டாரு நம்மோட சாக்கிய நாயனார். பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலையா. உடனே விழுந்து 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 அவரை வணங்கியிருக்காரு. வணங்கின உடனே நம்மோட சிவபெருமான் அவருக்கு முக்தியை கொடுத்திருக்காரு. இந்த சாக்கிய நாயனாருடைய வரலாற்றில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து நம்ம மேல இருக்க அன்பால நமக்கு ஒரு பொருள் கொடுக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பொருளை வந்து எடை போட்டு பார்க்காதீங்க. இது எவ்வளவு இருக்கும், எங்க வாங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கவே பார்க்காதீங்க. அந்த பொருள்ல அவங்க கொடுத்த அன்பை பாருங்க. அவங்களுடைய அன்பு எவ்வளவு பெரியதா இருந்தா நமக்கு ஒரு பொருளை வந்து பரிசா கொடுப்பாங்க. அதனால அவங்களுடைய அன்புக்கு முன்னாடி அந்த பொருள் வந்து மதிப்பு இழந்து போகும். பெருமதிப்புக்குரியது என்ன அப்படின்னா, நம்ம அடுத்தவங்க மேல வச்சிருக்க அன்பும் அவங்க நம்ம மேல வச்சிருக்க அன்பும் தான் என்று கூறி சாக்கிய நாயனாரை வழிபட்டு இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் மாகேஸ்வர பூஜை, அதாவது சிவனடியார்களை உபசரிச்சு சிவனடியார்களுக்கு அன்னமிட்டு அதன் மூலமே சிவலோக பதவி அடைந்தாராம். அப்படிப்பட்ட நாயன்மார் யார் தெரியுமாங்க? நம்மோட சிறப்புலி நாயனார் தான். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.